ஸலாதுல் ஹாஜா சம்பந்தமாக ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றது. சிரியாவிலே இருக்கக்கூடிய மக்களும் அங்கே இருந்து அகதிகளாக வேறு இடங்களிலே இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களும் படக்கூடிய துயரங்கள், கஷ்டங்கள் இவைகளை அல்லாஹு தாலா அவர்களுக்கு நீக்கி நல்ல நிலையை அவர்களுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று பிரார்த்திப்பதற்காக அனைவரும் ஒன்று சேர்ந்து 2 ரக்காத்துக்கள் தொழுது அவர்களுக்காக பிரார்த்திக்க வேண்டும். பிரார்த்திப்பதற்கான ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனுடைய சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே சிரியாவிலே இருக்கக்கூடிய மக்கள், அதே போன்று சிறிய மக்கள் மிகவும் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். அவர்களுக்காக நாங்கள் அல்லாஹு தாலாவிடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதே போன்று எங்களால் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக அல்லது வேறு ஏதாவது வகையில் உதவி செய்ய முடியுமாக இருந்தால் நாம் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். இப்படியான ஒரு நிலை முஸ்லிம் சமுதாயத்துக்கு ஏற்பட்டிருப்பது அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் தூரமாக இருப்பதுதான் உண்மையான காரணம். எல்லா இடத்திலும் நாங்கள் பார்த்தால் முஸ்லீம்கள் வெள்ளத்திலே மிதக்கக்கூடிய சருகுகளை போன்று இருக்கிறார்கள். இதற்கான தீர்வு என்ன என்பதை எங்களுக்கு இஸ்லாம் தெளிவாக சொல்லி இருக்கின்றது. அதுதான் நாங்கள் மார்க்கத்தின் பக்கம் மீள வேண்டும். எங்களுடைய மார்க்கத்தை சரியான முறையிலே நாங்கள் பின்பற்ற வேண்டும். மறுமையை நோக்கமாக கொண்டு எங்களுடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பதை குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கின்றது. ஒரு ஆட்சியாளர் மோசமான ஒருவராக இருந்தாலும் அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்யக்கூடாது. அவர் குஃபுரிலே சென்றாலும் கூட இஸ்லாத்துடைய சரியான கண்ணோட்டம், ஒரு ஆட்சியாளர் இஸ்லாத்திலிருந்து காபிராகிவிட்டாலும் கூட அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்ற பொழுது அவரை நீக்கிவிட்டு அவரை விட சிறந்த ஒருவரை எங்களுக்கு நியமிக்க முடியுமாக இருந்தால்தான் அவருக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய வேண்டும். அப்படி அல்லாமல் ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்ற பொழுது மிகப்பெரிய பாதிப்பை அந்த சமூகம் சந்திக்கும். இது ஒன்றும் முஸ்லிம் உம்மத்துக்கு புதிதல்ல. காலாகாலமாக இப்படியான நிகழ்வுகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. என்றாலும் முஸ்லீம்கள் அவர்களுடைய வரலாற்றிலிருந்து பாடம் பெறாதவர்களாக இருக்கின்றார்கள். ஏதோ சிரியாவின் ஆட்சியாளர் மிக மோசமானவன், அநியாயக்காரன் என்பதிலே எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. அப்படிப்பட்ட ஆட்சியாளராக இருந்தாலும் இது அவன் இந்த கிளர்ச்சி ஏற்படுவதற்கு முன்னால் சிறிய மக்கள் இருந்த நிலையும் இப்போது இருக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கின்ற பொழுது மிகவும் பரிதாபமான ஒரு நிலை காணப்படுகின்றது.
அவனை நீக்க வேண்டும் என்று நல்லோர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக வேண்டி பல மில்லியன் சிறிய மக்கள் அகதிகளாக்கப்பட்டிருக்கிறார்கள், பல லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட பெரும் ஒரு நஷ்டத்தை சிறிய நாடு என்பது அது மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டுமென்றால், அதை கட்டியெழுப்ப வேண்டுமென்றால் பல தசாப்தங்கள் தேவைப்படும் என்ற நிலையிற்கு மாறியிருக்கிறது. இப்படியான ஒரு செயலை மக்கள் செய்தார்கள். அது ஒரு உண்மையிலே ஒரு இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவர்கள் செய்த கிளர்ச்சி ஒரு தவறான ஒரு வழிகாட்டலின் அடிப்படையிலே நடந்துவிட்டது. என்றாலும் இப்போது நடந்துவிட்டு முடிந்ததற்கு பிறகு நாம் அதற்காக இப்போது என்ன செய்ய முடியும் என்பதைத்தான் சிந்திக்க வேண்டும். மக்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சரியான கொள்கையிலே இருக்கக்கூடிய, சரியான நிலையிலே இருக்கக்கூடிய அறிஞர்களை விட்டும் அவர்களுடைய வழிகாட்டல்களை விட்டும் தூரமாக்கப்பட்டு வழிகட்ட சிந்தனைகளும் அதே போன்று தவறாக வழிநடத்தக்கூடியவர்களுடைய வழிகாட்டலின் மீது தான் அதிகமான மக்கள் இருப்பதன் காரணமும் இப்படியான ஒரு நிலை ஏற்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணம். ஏனென்றால் இப்படியான ஒரு கிளர்ச்சி அவர்கள் செய்வதற்கு முன்னால், அப்படியான ஒரு கிளர்ச்சிக்கு அவர்களை தூண்டுவதற்கு முன்னால் எப்படியான விளைவுகளை மக்கள் சந்திக்க வேண்டி வரும், எப்படிப்பட்ட விலையை அதற்கு கொடுக்க வேண்டி வரும் என்பதை மற்றவர்கள், அதை தூண்டியவர்கள் சிந்தித்திருக்க வேண்டும். ஏதோ நடந்துவிட்டது, அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு விடிவை ஏற்படுத்த வேண்டும். அவர்களுடைய மரணித்தவர்களை அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவங்களை மன்னித்து சுவர்க்கத்துக்கு செல்லக்கூடிய நல்லவர்களாக ஆக்க வேண்டும். அதே நேரத்திலே இப்படியானவர்களுக்கு நாங்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இஸ்லாம் எங்களுக்கு காட்டியிருக்கக்கூடிய வழிகாட்டல்களை நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஒரு வணக்கத்தை நாம் செய்வதாக இருந்தால் அது அல்லாஹு தாலாவுக்குத்தான் நாம் செய்யக்கூடிய வணக்கமாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் எங்களுக்கு மிக முக்கியமாக இருக்கின்றது. அந்த வழிகாட்டுதலை விட்டுவிட்டு நாம புதிய வணக்கங்களை மார்க்கத்திலே ஏற்படுத்தினால் அதை நாங்கள் பிதாத் என்று சொல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் அஹ்தத ஃபி அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். எங்களுடைய இந்த மார்க்கத்திலே நாம் சொல்லாத ஒரு விஷயத்தை யார் உருவாக்குகிறாரோ அது மறுக்கப்படும் என்று சொல்லி காட்டினார்கள். எனவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு மாற்றமாக நடக்கக்கூடாது. இப்படியான பல்வேறு பிரச்சனைகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் ஏற்பட்ட பொழுது அவர்கள் 2 ரக்காத்துக்கள் தொழுது எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தித்ததாக எந்த ஒரு ஹதீஸிலும் எங்களால் பார்க்க முடியாது.
குனூத் ஓதி இருக்கின்றார்கள். குனூத்து நாசிலா என்று சொல்லுவோம். இப்படியான பிரச்சனைகள் ஏற்படுகின்ற பொழுது குனூத் ஓதுவார்கள். அதே போன்று சோதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் வருகின்ற பொழுது நாம் அல்லாஹு தாலா இடத்திலே எப்படியான நிலையிலும் நாம் பிரார்த்திக்கலாம். அதற்கென்று குறிப்பாக ஒரு தொழுகையோ அல்லது ஒரு வழிமுறையோ இல்லை. நாம் துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரமாக இருக்கக்கூடிய அல்லாஹு தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி என்னிடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள் என்கின்ற அந்த சுபகுக்கு முந்திய நேரம், தஹஜ்ஜுடைய நேரத்திலே நாம் அல்லாஹு தாலாவிடத்திலே துவா கேட்கலாம். அதே போன்று பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையிலே துவா அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரம் என்று நபி அவர்கள் சொல்லியிருப்பதனால் அந்த நேரத்திலும் நாங்கள் அவர்களுக்காக துவா கேட்கலாம். பொதுவாக எந்த துவாவும் கேட்கலாம். அதே போன்று சுஜூதிலே இருக்கக்கூடிய நிலையிலே அத்தஹியாத்துடைய கடைசியிலே அத்தஹியாத்து ஓதி முடிந்ததற்கு பிறகு தொழுகையுடைய கடைசியிலேயும் நாங்கள் துவாக்களை கேட்கலாம். இப்படி துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய அங்கீகரிக்கப்படுவதற்கு பொருத்தமான நேரங்களிலே நாம் அவர்களுக்காக வேண்டி துவா கேட்கலாம். அது அல்லாமல் ஸலாத்துல் ஹாஜா என்கின்ற ஒரு தொழுகை மார்க்கத்திலே சரியான ஆதாரங்களின் அடிப்படையிலே காண முடியாது. ஏனென்றால் ஸலாத்துல் ஹாஜா என்றால் ஹாஜத் என்றால் தேவை, தேவையை நிறைவேற்றுவதற்கான தொழுகை என்ற ஒரு தொழுகையை சிலர் சொல்லியிருக்கிறார்கள். இப்படியான ஒரு தொழுகை மார்க்கத்திலே இருக்கிறதா என்று நாங்கள் பார்த்தால் சஹீஹான ஆதாரபூர்வமான எந்த ஒரு செய்தியும் அதற்கான ஆதாரமாக எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. இதற்கு ஆதாரமாக முக்கியமாக சிலர் ஒரு ஹதீஸை திர்மிதியிலும் இப்னு மாஜாவிலும் வரக்கூடிய ஒரு ஹதீஸை காட்டுகின்றார்கள். அந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே அதிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல்லாஹ் இப்னு அபி அவுஃபா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி அவர்கள் சொன்னார்கள், யாருக்கு ஒரு அல்லாவின் பக்கம் அல்லது ஒரு மனிதனின் பக்கம் தேவை இருக்கிறதோ அவர் உதுவு செய்துவிட்டு நல்ல முறையிலே பின்னர் 2 ரக்காத்துக்கள் தொழுது அல்லாவை புகழ்ந்து நபி அவர்களுக்கு செலவாத்தும் சொல்லி இப்படி ஒரு துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த துவாவை ஓதிவிட்டு பிரார்த்தித்தால் அவருடைய தேவை நிறைவேற்றப்படும் என்று. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இது ஒரு மிகவும் பலவீனமான ஒரு செய்தி. இந்த செய்தியை கொண்டு அமல் செய்வதற்கு முடியாது. ஏனென்றால் இதனுடைய அறிவிப்பாளர் வரிசையிலே ஃபாயித் இப்னு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிவிப்பாளர் வருகிறார். இவர் மிகவும் கடுமையான வார்த்தைகளால் ஹதீஸ்கலை அறிஞர்களால் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். எனவே இப்படியான ஒரு அறிவிப்பாளர் வரக்கூடிய செய்தியை எங்களால் எடுத்துக்கொள்ள முடியாது. இது ஒரு கடுமையான மிக பலவீனமான ஒரு செய்தி. மிக பலவீனமான ஒரு செய்தியை எந்த வகையிலும் நாம் ஆதாரமாகவோ இன்னொரு செய்திக்கு துணையாகவோ எடுத்துக்கொள்ள முடியாது. எனவே இந்த ஹதீஸை கொண்டு அமல் செய்வதற்கு முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதல்லாமல் இன்னொரு செய்தியிலும் இதல்லாமல் 2 ரக்காத் தொழுதுவிட்டு துவா கேட்பது சம்பந்தமாக அது வேறொரு துவா அங்கே இடம்பெற்றிருக்கிறது. அதுவும் ஒரு பலவீனமான செய்தி. அதில் அதனுடைய அறிவிப்பாளர் வரிசையும் இனம் தெரியாதவர்கள், யாரென்று அறியப்படாதவர்கள் அதில் இருக்கிறார்கள். அது சம்பந்தமாக ஷேக் அல்பானி அவர்கள் அவருடைய சில்சிலா தஈஃபா என்கின்ற நூலிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதல்லாமல் ஸலாத்துல் ஹாஜா 12 ரக்காத்துக்கள் தொழுவது சம்பந்தமாகவும் ஒரு செய்தி இருக்கிறது. இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி என்று பல அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளை தொகுக்கக்கூடிய நூல்களில் அவைகளை அந்த செய்தியை தொகுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அது வேறு சஹீஹான ஹதீஸ்களுக்கும் முரண்படக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த செய்தியும் எந்த வகையிலும் எடுக்க முடியாது. எனவே ஸலாத்துல் ஹாஜா சம்பந்தமாக எந்த ஒரு சஹீஹான செய்தியும் கிடையாது. எனவே அந்த வகையில் கேட்கப்பட்ட கேள்வியை பொறுத்தவரையில் மகரிபு தொழுகைக்கு பிறகு அவர்கள் ஒரு இடத்திலே ஒன்று சேர்ந்து, ஒரு பள்ளியிலே ஒன்று சேர்ந்து 2 ரக்காத் தொழுதுவிட்டு சிறிய மக்களுக்காக பிரார்த்தனை செய்வது என்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றல்ல. அவர்கள் எப்போதும் எந்த தொழுகையிலும் சிறிய மக்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்ய முடியும். ஆனால் இப்படியான ஒரு நிகழ்வை, புதிய ஒரு வழிமுறையை மார்க்கத்திலே ஏற்படுத்துவது மார்க்கத்திலே தடை செய்யப்பட்டது. அது எங்களுக்கு நன்மை கிடைப்பதற்கு பகரமாக அதனால் நாங்கள் பாவத்தை தான் சம்பாதித்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற விஷயங்களை நாங்கள் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் அது மார்க்கத்திலே நல்லறிஞர்களிடத்திலே அது சம்பந்தமான ஆலோசனைகளை கேட்டு ஹதீஸ் குர்ஆனிலும் ஹதீஸிலும் இருக்கிறதா என்பதை பார்த்து தான் நாம் செய்ய வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இப்படியான செயல்களிலிருந்து நாங்கள் தவிர்ந்து அல்லாஹு தாலாவுடைய இந்த மார்க்கத்தை நல்ல முறையிலே பின்பற்றக்கூடியவர்களாக நாங்கள் மாற வேண்டும். எங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனைகள் நீங்க வேண்டுமென்றால் அதற்கு உண்மையான தீர்வு நாம் அல்லாஹுடைய மார்க்கத்தின் பக்கம் திரும்புவதுதான். அதற்குத்தான் எங்களுக்கு இஸ்லாம் வழிகாட்டி இருக்கிறது. எங்களுக்கு எதிராக எவர்களெல்லாம் சதி செய்தாலும் அல்லாஹு தாலாவை நாங்கள் பயந்து நடந்து கொண்டால், பொறுமையாக நடந்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவர்களுடைய சதியினால் எங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாமல் எங்களை பாதுகாப்பதற்கு போதுமானவனாக இருக்கின்றான். எனவே இதை புரிந்து நாங்கள் நடந்து கொள்வதற்கெல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக.